திருச்செந்தூர் கடற்பகுதியில் சுமார் இருநூறு கிலோ எடை கொண்ட ஆலிவ் ரெட்லி என்னும் அரிய வகை இறந்த நிலையில் கரை ஒதுங்கிய நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியது. திருச்செந்தூரை அடுத்த ஜீவாநகர் கடற்கரை பகுதியில் கடல் ஆமை ஒன்று இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது. சுமார் நான்கு அடி நீளமும் இருநூறு கிலோ எடையும் கொண்ட இந்த ஆமை ஆலிவ் ரெட்லி என்னும் அரிய வகையை சேர்ந்ததாகும். திருச்செந்தூர் முதல் ராமேஸ்வரம் வரையிலான கடற்கரை பகுதியில் இந்த ஆமைகள் அதிக அளவில் காணப்படும். தற்பொழுது ஆமைகள் கடலில் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் காலம் என்பதால் ஆமைகள் முட்டையிடுவதற்காக கரை ஒதுங்கும் போது அலைகளின் சீற்றத்தால் அடிபட்டும் அல்லது ஏதாவது மீன்பிடி படகுகளில் மோதியும் இறந்திருக்கலாம் என தெரிகிறது. கடந்த மாதம் மட்டும் திருச்செந்தூர் கடற்கரையில் மூன்று ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கிய நிலையில் இன்று திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் ஆமை ஒன்று இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மை காலமாக டால்பின், ஆமை போன்ற கடல்வாழ் உயிரினங்கள் இறந்த நிலையில் அடுத்தடுத்து கரை ஒதுங்குவது திருச்செந்தூர் மக்களிடையே பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.